வாங்க, ஒரு சிம்பிளான விஷயத்த பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம நம்ம உடம்ப பத்தி ஒரு சூப்பரான விஷயத்த பார்க்க போறோம். உங்க உடம்பு அது வெறும் உடம்பு இல்ல, அது ஒரு விலை மதிப்பில்லாத மிஷின். வாங்க, அத பத்தி விரிவா பார்க்கலாம். சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்ககிட்ட பல கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு புத்தம் புது ஃபெராரி கார் இருக்கு. அதுல போய் நீங்க மண்ணெண்ணையோ இல்ல யூஸ் பண்ண ஆயிலையோ ஊத்துவீங்களா?
கண்டிப்பா மாட்டீங்க இல்லையா? ஏன்னா அந்த ஃபெராரி ரொம்ப காஸ்ட்லி. ஆனா ஒரு விஷயம் தெரியுமா? அந்த ஃபெராரியை விட உங்க உடம்பு பல மடங்கு விலை மதிப்பில்லாதது. அது ஒரு தடவை போச்சுன்னா திரும்ப வாங்கவே முடியாத ஒரு மிஷின்.
ஆனா நாம என்ன பண்றோம்னு பாருங்க. இவ்ளோ விலை மதிப்பில்லாத நம்ம உடம்ப கலர் கலரா இருக்கிற சிப்ஸ், பிளாஸ்டிக் பாட்டில்ல வர்ற தண்ணி, அப்புறம் எல்லாத்துக்கும் மேல தேவையில்லாத கவலை, இந்த மாதிரி குப்பையால நிரப்பிட்டு இருக்கோம். யோசிச்சா ஆச்சரியமா இல்ல?
நம்ம உடம்புக்கு இயற்கையாவே ஒரு சூப்பர் பவர் இருக்கு. அது தன்னை தானே சரி பண்ணிக்கும். இதுக்கு பேரு தான் ஹோமியோஸ்டேசிஸ். அப்போ இவ்ளோ சக்தி வாய்ந்த நம்ம உடம்பு ஏன் அடிக்கடி சோர்வா இருக்கு? ஏன் நாம எப்பவும் ஒரு மாதிரி உடம்பு சரியில்லாம ஃபீல் பண்றோம்? இது ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லையா?
பதில் ரொம்ப சிம்பிள். நாம தான் அதுக்கு காரணம். நாம சில குறுக்கீடுகளை உருவாக்குறோம். இந்த குறுக்கீடுகள் தான் நமக்குள்ள இருக்கிற அந்த இன்டர்னல் டாக்டரை அவரோட வேலையை செய்ய விடாம தடுக்குது.
சரி, இந்த குறுக்கீடுகள்ல முதல் வகை என்னன்னு பாப்போமா? அதுதான் உடல் ரீதியான குறுக்கீடு. சிம்பிளா சொல்லணும்னா நம்ம மெஷினுக்கு தப்பான ஃபியூவல் போடுறது.
நச்சு இல்லனா டாக்ஸின்னு சொன்ன உடனே பயந்துடாதீங்க. அது ஏதோ கொடிய விஷயம்னு அர்த்தம் இல்ல. உங்க உடம்பால எதை யூஸ் பண்ணிக்க முடியாதோ, எதை ஜீரணிக்க முடியாதோ, அது எல்லாமே ஒரு நச்சு தான். உதாரணத்துக்கு ஒரு கல்லை நீங்க சாப்பிட்டா என்னாகும்? நம்ம உடம்பால அது ஒண்ணுமே பண்ண முடியாது. அது உள்ள போய் நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற டிராஃபிக்க பிளாக் பண்ற ஒரு பாறை மாதிரி நின்னுடும். நாம சாப்பிடுற பல ஜங்க் ஃபுட்ஸ் துரதிர்ஷ்டவசமா இதே வேலையை தான் செய்யுது.
சரி, இந்த ஜங்க் ஃபுட் எப்படி நம்ம எனர்ஜிய காலி பண்ணுதுன்னு பார்க்கலாமா? நீங்க அந்த ப்ராசஸ் பண்ண சிப்ஸ சாப்பிடும்போது உங்க கல்லீரல் அப்படியே குழம்பி போயிடும். அடே, இது சாப்பாடே இல்லையேன்னு அது யோசிக்கும். அப்புறம் நம் உடம்பு அந்த கெமிக்கல் குப்பைய வெளியே தள்ளுறதுக்காக தன்னோட மொத்த சக்தியையும் வீணாக்க ஆரம்பிக்கும். இதனாலதான் படிக்கிறதுக்கோ விளையாடுறதுக்கோ நமக்கு தெம்பே இல்லாம போயிடுது. ஓகே, அடுத்தது மன ரீதியான குறுக்கீடு. இது எப்படிப்பட்டதுன்னா, வண்டியோட பிரேக்க புடிச்சுக்கிட்டே ஆக்சிலரேட்டரை முறுக்குற மாதிரி.
ஒரு சின்ன விஷயம் சொல்றேன் கேளுங்க. நம்ம மூளைக்கு நம்மள துரத்துற ஒரு நிஜ புலிக்கும் நம்மள டென்ஷன் ஆக்குற ஹோம்ஒர்க் புலிக்கும் எந்த வித்தியாசமும் தெரியாது. ரெண்டுக்குமே அது ஒரே மாதிரி தான் ரியாக்ட் பண்ணும்.
ஏன் இப்படி நடக்குதுன்னா அதுக்கு காரணம் கார்டிசால். இதுதான் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். ஒரு ஆபத்து வரும்போது நாம சண்டை போடவும் இல்ல தப்பிச்சு ஓடவும் உதவுறதுக்காக நம்ம உடம்பு இந்த கெமிக்கலை ரிலீஸ் பண்ணும். இது நம்ம இதய துடிப்பை அதிகமாக்கி ரத்தத்தை சூடாக்கும்.
ஆனா பிரச்சனை என்னன்னா, ஹோம்வொர்க், மெசேஜஸ் இல்ல கேம்ஸ் பத்தின சின்ன சின்ன கவலைகள் கூட இந்த கெமிக்கலை நம்ம உடம்புல தொடர்ந்து சுரக்க வைக்குது. இதுதான் நாம சொன்ன அந்த பிரேக்க புடிச்சுக்கிட்டே கார் ஓட்டுற கதை. இதனால நம்ம உடம்போட மெஷின் கொஞ்சம் கொஞ்சமா டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும். இப்படி தொடர்ந்து மன அழுத்தம் இருந்தா அதோட விளைவு தான் இன்ஃப்ளமேஷன், அதாவது உள்வீக்கம். நம்ம உள் உறுப்புகள் எல்லாம் வீங்கி உள்ளுக்குள்ளேயே எரிய ஆரம்பிக்கும். இது கண்ணுக்கு தெரியாது, ஆனா ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு நிலைமை. சரி, இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இதுக்கு என்னதான் தீர்வு? வாங்க உண்மையான டீடாக்ஸ பத்தி பார்க்கலாம். இத உங்க உடம்போட ஓனர்ஸ் மேனுவல்னு கூட சொல்லலாம். அப்போ அந்த நச்சுக்கள் எல்லாம் எப்படி வெளியேத்துறது? அதுக்கு டீடாக்ஸ் ஜூஸ் குடிக்கணுமா, இல்ல பட்னி கிடக்கணுமா? பதில் அதெல்லாம் தேவையே இல்ல. ஏன்னா நம்ம உடம்புக்குள்ளேயே உலகத்திலேயே பெஸ்டான கிளீனிங் மிஷின்ஸ் இருக்கு. நாம அத சரியா வேலை செய்ய விட்டாலே போதும். நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற அந்த சூப்பர் கிளீனிங் டீம் யாருன்னு பாருங்க. முதல்ல நம்ம கல்லீரல். இது ஒரு தரம் பிரிக்கிற ஃபேக்டரி மாதிரி. அடுத்தது சிறுநீரகங்கள். இது கழிவுகளை வடிகட்டுற ஃபில்டர். அப்புறம் நம்ம தோல். இது வியர்வை மூலமா நச்சுக்களை வெளியேத்தும்.
அப்போ நாம செய்ய வேண்டியது ரொம்ப சிம்பிளான மூணே மூணு விஷயம்தான். நம்பர் 1, குப்பைகளை உள்ள போடுறத நிறுத்தணும். நம்பர் 2, தூக்கங்கிறது நம்ம உடம்புக்கான சர்வீஸ் சென்டர்னு புரிஞ்சுக்கணும். நம்பர் 3, நம்ம சிஸ்டத்தை சுத்தமா வச்சுக்க நிறைய தண்ணி குடிக்கணும்.
குறிப்பா ஒரு டீனேஜரோட மூளை தன்னைத்தானே சுத்தம் செஞ்சு சரி பண்ணிக்கிறதுக்கு ஒவ்வொரு ராத்திரியும் குறைஞ்சது 8ல இருந்து 9 மணி நேரம் தேவை. இதுல எந்த ஒரு காம்ப்ரமைஸும் கிடையாது. இது ரொம்ப கட்டாயம்.
நம்ம வெளியேத்த வேண்டிய இன்னொரு நச்சு இருக்கு. அது நம்ம சாப்பாட்டுல இல்ல, நம்ம கையிலேயே இருக்கு. ஆமா, அது நம்ம ஸ்மார்ட் போன் தான்.
ஏன் இந்த ஸ்மார்ட் போன் ஒரு நச்சுன்னு சொல்றோம்? அதுல இருந்து வர்ற அந்த நீல நிற ஒளி நம்ம மூளைய ஏமாத்தி இன்னும் கால நேரம் தான் முழிச்சிருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். இதனால நமக்கு வரவேண்டிய அந்த ஆழமான தூக்கம் வரவே வராது. இதுக்கு ஒரு சிம்பிள் ஆனா பவர்ஃபுல் ஐடியா சொல்றேன். தூங்க போறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி உங்க போனை உங்க அம்மா கிட்ட கொடுத்துருங்க. சீரியஸா சொல்றேன், இதை செஞ்சு பாருங்க. நீங்க உங்க உடம்புக்கு செய்யற மிகப்பெரிய உதவியா அது இருக்கும்.
ஆக மொத்தத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் இதுதான். உங்க உடம்புக்கு புரியாத, அதுக்கு தெரியாத உணவுகளை சாப்பிடாதீங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டென்ஷன் ஆகாதீங்க. அந்த எனர்ஜியை நிஜமான புலிகள் வந்தா யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா தூங்குங்க, நிறைய தண்ணி குடிங்க.
இந்த குறுக்கீடுகளை எல்லாம் நீங்க எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஃபெராரி ஜெட் வேகத்துல இயங்க ஆரம்பிக்கும். அப்போ கிடைக்கிற அந்த எனர்ஜியும் தெளிவையும் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அதுதான் உங்களுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கிற உண்மையான திறமை. வாங்க, நாம இப்பவே ஆரம்பிக்கலாம். நீங்க முதல்ல நிறுத்த போற ஜங்க் ஃபுட் எது? யோசிச்சு உங்க பதில சொல்லுங்க. அடுத்த முறை இன்னொரு விஷயத்தோட சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.